எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு லெந்து நாட்கள் தியானிக்கும் நாட்கள். இரண்டாம் உலகப் போர் நடந்த நாட்களில் தேவனுடைய ஊழியர் ஒருவர் கைதியாக்கப்பட்டார், சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் பல துன்பங்களை அனுபவித்தார். பல சமயங்களில் அவரை பகைத்தவர்கள் அவருக்கு கொடுத்த துன்பங்களை தாங்க அவருக்கு முடியவில்லை. ஆகவே வாழ்க்கையை முடித்து கொண்டால் என்ன என்று கூட அவர் எண்ணியதுண்டு. அப்படிப்பட்ட சூழலில் நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்ற வேத வசனம் அவருக்கு நினைவுக்கு வந்து அவரை தேற்றின. பல மாதங்கள் சிறையில் இருந்தார். பல சமயங்கள் மிகவும் சோர்ந்து போனார். ஆனால் எல்லா சோர்வுள்ள நேரங்களிலும் ஆண்டவரின் வார்த்தைகள் அவரை தேற்றியது. சிறைச்சாலையிலிருந்து வெளியேறும் வரை அவரை தேற்றி அவருக்கு புத்துயிர் அளித்தது வேத புத்தகம். ஆண்டவரின் ஆறுதல் அளிக்கும் வார்த்தைகளை அவர் உள்ளத்தில் இல்லாமல் இருந்திருக்குமானால் சிறைச்சாலையிலே அவர் இறந்து போயிருப்பார். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, துன்பத்தின் மத்தியில் வேத வசனங்கள் அவரை ஆறுதல் படுத்தினது போன்று கர்த்தருடைய உயிருள்ள வார்த்தைகள் நம் ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்த வல்லதாய் இருக்கிறது. எப்படி ஒரு பந்தினுள் காற்று இருக்கும்போது அது தண்ணீரில் அமிழாது, அதே போல நம் உள்ளத்தில் ஆண்டவரின் வார்த்தைகள் இருக்கும்போது துன்பமாகிய கடலில் நாம் அமிழ்ந்து போக மாட்டோம். பூமியை தோண்டிக்கொண்டே போனால் பூமியின் ஆழத்தில் தண்ணீர் கிடைக்கும். சில இடங்களில் எண்ணெய், நிலக்கரி, பொன் மற்றும் மதிப்புள்ள வேறு உலோகங்கள் கிடைக்கும். பூமியை தோண்டி அதன் புதைப்பொருட்களை பயன்படுத்திய மக்கள் செல்வ செழிப்போடு வாழ்ந்தனர். அதே போன்றுதான் ஆண்டவரின் வார்த்தையை வாசித்து தியானித்து அதன் ஆழத்திற்கு செல்வோர் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைவார்கள். அவர்கள் சற்குணம் மற்றும் நற்குணங்கள் நிறைந்தவர்களாய் ஆவிக்குரிய கனியுள்ள வாழ்க்கையை அவர்கள் பெற்றவர்களாய் வாழ்வார்கள். எப்படி இரத்தம் நம் உடம்பில் ஓடி நம் உடலுக்கு உயிர் கொடுக்கிறதோ, அதே போல ஆண்டவருடைய வேத வார்த்தைகள் நமது சிந்தனையில் ஓடி நம்மை பக்திமானாய் உயிர்ப்பிக்க வல்லமையுடையதாய் இருக்கிறது. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறபடி ஆண்டவருடைய வாஞ்சையும் எதிர்பார்ப்பும் நாம் கனி கொடுக்க வேண்டும் என்பதே. ஆகவே இந்த லெந்து நாட்களில் நாம் ஆலயத்தில் அநேக ஆராதனைகள், தியானங்கள், உபவாச ஜெபங்கள், ஒடுக்க கூட்டங்கள் எல்லாவற்றிலும் கலந்து கொள்ள இருக்கிறோம். அப்பொழுதெல்லாம் இந்த வேதத்தை நாம் அதிகம் அதிகமாய் தியானிப்போம். ஆண்டவரோடு அன்பு செலுத்துவதற்கு, ஆவிக்குரிய வாழ்வில் நாம் துளிர்விட்டு வளர்வதற்கு திருமறை தியானம் நமக்கு உதவி செய்கிறது. ஆகவே பரிசுத்த வேதாகமத்தை இந்த லெந்து எனும் தபசு நாட்களில் அதிகம் அதிகமாய் வாசித்து தியானம் செய்வோம். ஜெபம்.
அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த லெந்து நாட்கள் பரிசுத்த வேதாகமத்தை அதிகம் அதிகமாய் வாசித்து தியானிக்கும் நாட்கள். நாங்கள் இந்த நாட்களில் இந்த வேதத்தை ஒரு முறை முழுவதுமாக வாசிக்கும் கிருபைகளை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து ஆண்டவரே, நாள் முழுவதும் அது என் தியானம் என்று தாவீது சொன்னது போல நாங்களும் நாள் முழுவதும் அந்த வேத புத்தகத்தில் தியானமாயிருக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.